ஒரு பிஎஸ் ஃபோர் சென்சார் இல்லாத வண்டி வாங்கணும்னா இந்த வண்டி எடுங்க. சென்சார் இல்லாத வண்டி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுவும் இல்லாமல் லோ மைலேஜ் ஓடின வண்டி கிடைக்கிறது இன்னமும் கஷ்டம். இது வெறும் முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஒரிஜினல் கிலோமீட்டருங்க. வண்டி இன்ஜின் பக்கா கண்டிஷனு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு பிஎஸ் ஃபோர் இன்ஜினுங்க. இது சென்சார் இல்லாத வண்டி தான். பிஎஸ் ஃபோரில் வந்து நல்ல குவாலிட்டி வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்க. Showroom condition with neat and clean குவாலிட்டியோடு இருக்குங்க. பக்கா கண்டிஷன் வண்டி. ஒரு நல்ல வண்டி டூர் ஓட்டணும் ஆசைப்படுறீங்க, ஓலா ஊபரில் ஓட்டணும்னு ஆசைப்படுறீங்கன்னா driving licence, Aadhaar card, PAN card எடுத்துகிட்டு வாங்க. பாடியெல்லாம் வந்து சேனல் பாடி தாங்க. பக்கா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது, கனமாகவும் இருக்குது. லைஃபே ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியே இருக்குது பாடிக்கு. அதனால் லோடு வண்டி தேவைப்படுற மக்கள் அனைவரும் சென்னையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க. உங்களுக்கு தரமான வண்டியை நாங்கள் தரோம், வாரண்டியோடு தரோம். இதில் முக்கியமாக சொல்லக்கூடியது எங்கள் வண்டி ஃபால்ட்டு வைக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது அசோக் லேலாண்ட் தோஸ்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, எல்எஸ் ஸ்ட்ராங், நாலு போல்டு, சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸு ஒன்பது மாதம். நாலு டயரும் கம்பெனி வந்த டயர் ஃபுல் பட்டனில் இருக்கும். ஸ்டெப்னியும் அப்படியே அன்யூஸ்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. இந்த வண்டிக்கு வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரை ஃபைனான்ஸ் ஆகும். லோன் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் அமௌண்ட்டு நீங்கள் கையிலேருந்து இனிஷியலாக போடணும். வண்டி வந்து குட் கண்டிஷனு, பாடியெல்லாம் பக்காவாக இருக்குது. பாடியெல்லாம் வந்து சேனல் பாடி தாங்க, பக்கா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது, கனமாகவும் இருக்குது. லைஃபே ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியே இருக்குது பாடிக்கு. ஓகேங்களா? வண்டி வந்து ஆயில் சர்வீஸ் கூட பண்ணி வச்சுருக்கு. நீங்கள் எந்த ஒரு அடுத்த ஒரு டென் தௌசண்ட் கிலோமீட்டருக்கு நீங்கள் ஆயில் சர்வீஸ் கூட பண்ண தேவையில்ல. பக்கா கண்டிஷனில் தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷனுங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜிஜி டிரான்ஸ்போர்ட், சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை சென்ட்ரல் பக்கத்தில் இருக்குங்க. வண்டி எடுத்தவொடனே ஓட்ட வேண்டியது தானுங்க. இது எந்த சர்வீஸ் கிர்வீஸ் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் டீசலை போட்டு வண்டி லோடு எடுத்து ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான். ஓகேங்களா? எந்த வித ஃபால்ட்டும் வைக்காது. பக்கா கம்பெனி ரெக்கார்டில் இருக்குது. வெறும் இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அதனால் இந்த வண்டி ஒரு நல்ல வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க. சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை சென்ட்ரல் பக்கத்தில் இருக்குது. வந்து எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இன்னும் நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன், ப்ரைஸில் இன்னும் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். சரிங்களா? வாங்க, நேரில் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து டாடா ஏஸ் எக்ஸல். ஏஸ்லேயே வந்து X L, H D X L, extra long எக்ஸல்னா இது. இந்த வண்டி வந்து டாடா ஏஸ்லேயே வந்து ஒரு அடி தொட்டி சைஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும். தண்ணி கேன் ஓட்டுறவங்க, கொஞ்சம் லோடு அதிகமாக இருக்கிறவங்க வந்து இந்த தொட்டியை சூஸ் பண்ணலாம். தொட்டியும் நல்லா இருக்குது. ஒரு அடி உங்களுக்கு எக்ஸ்ட்ராவும் கிடைக்கும். தோஸ்து சைஸுக்கு இருக்கும் இந்த இந்த தொட்டி. அதனால் உங்களுக்கு லோடு அதிகமாக ஏற்றலாம். ஓகேங்களா? வண்டியை வந்து பக்கா கண்டிஷன், வெறும் முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து இருபத்தி ரெண்டு மாதம் எஃப்சி இருக்கும், பத்து மாதம் இன்சூரன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? நாலு டயரும் ஃபுல் பட்டனில் வித் குட் கண்டிஷனில் இருக்கும். சர்வீஸ் பக்காவாக ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணி தான் நாங்கள் கொடுத்துருக்கோம், வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் இந்த இந்த வண்டியை எடுத்தீங்கன்னா ஒரு ரூபா செலவு பண்ண தேவையில்ல. வண்டி அப்படியே டீசல் போட்டு லோடு ஓட்ட நாளைக்கே ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு வந்து சிபில் ஸ்கோர் அண்ட் ட்ராக் பக்காவாக இருந்ததுன்னா இந்த வண்டிக்கு நம்ம மேக்ஸிமம் த்ரீ ஃபிஃப்டி வரை ஃபைனான்ஸே வாங்கி தருவோம். ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு வந்து நம்ம இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை வந்து three lakhs eighty five thousand, மூணு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபாய் தான் நம்ம இந்த வண்டி கேட்குறோம். ஓகேங்களா? மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா வரை ஃபைனான்ஸ் பண்ணுவோம். Document charge and extra charges மட்டும் நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஒரு நல்ல வண்டி வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வண்டி ஷோரூம் கண்டிஷனு, உள்ள இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து வேணால் பாருங்கள், வண்டியை டிரைவ் பண்ணி பாருங்கள் ஃபஸ்ட்டு. நாலு கட்டும் தட்டி இருக்குது, டயரும் ஃபுல் பட்டனு, எந்த வேலையும் உங்களுக்கு கிடையாது. எடுத்தீங்கன்னா அப்படியே நீங்கள் ஓட்ட வேண்டியது தான் வண்டி. ஓகேங்களா? வாங்க வாங்க, நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி ஜிஜி டிரான்ஸ்போர்ட், சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை. இன்னொரு ஆப்ஷன் இந்த வண்டியில் என்னென்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்றதால பிஎஸ் ஃபோர் வண்டிங்க. இந்த வண்டி மாதிரி ஃபோர் பிஎஸ் சென்சார் இல்லாத வண்டி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுவும் இல்லாமல் லோ மைலேஜ் ஓடின வண்டி கிடைக்கிறது இன்னமும் கஷ்டம். இது வெறும் முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஒரிஜினல் கிலோமீட்டருங்க. வண்டி இன்ஜின் பக்கா கண்டிஷனு. ஓகேங்களா? அதனால் ஒரு பிஎஸ் ஃபோர் சென்சார் இல்லாத வண்டி வாங்கணும்னா இந்த வண்டி எடுங்க. தாராளமாக உங்களுக்கு நல்ல ரீவேல்யூவும் இருக்கும், ப்ளஸ்ஸு நல்லா உழைக்கக்கூடிய வண்டி தான். எந்த வித செலவும் வைக்காது. சாதா மெக்கானிக் பார்த்துருவார் இந்த வண்டியை வேலையை. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற வண்டியை வந்து பொலேரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸ்ஸு, சின்ன பிக்கப்புன்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, பிஎஸ் ஃபோர் இன்ஜினுங்க. இது சென்சார் இல்லாத வண்டி தான், ஆஃப் சென்சார் வண்டி. ஓகேங்களா? பிஎஸ் ஃபோரில் வந்து நல்ல குவாலிட்டி வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி இன்ஜின்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே அடுத்த வருஷம் ஏழாம் மாதம் வரையும் இருக்குது. ஒரே ஓனர் தான் வண்டி. நாலு டயரும் பக்கா கண்டிஷனில் இருக்கும். பிளாட்ஃபார்ம் சைடு ஷீட்டு எல்லாமே வந்து பிளேட்டில் போட்டு கட்டினது, கட்டின தொட்டி. அதனால் வந்து உங்களுக்கு வந்து நல்லா உழைக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதுக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு கையை வைக்க வேண்டியதே இல்லை. பாடி விரிசல் ஏற்படாது, கீழே பிளாட்ஃபார்ம் நல்லாயிருக்கும், போகாது. எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. கட்டு தட்டி இருக்குது வண்டி. வண்டி இன்ஜின்லாம் செம்ம சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ சாஃப்ட் அண்ட் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். ஓகேங்களா? இன்னமும் நல்லா குறைச்சி தருவோம். நேரில் வாங்க, நம்ம இந்த வண்டிக்கு நல்லா குறைச்சி தரேன். லோனும் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாயிலேருந்து லோன் பண்ணலாம். சிபில் லோன் ட்ராக்கும் நல்லா இருக்கணும். எக்ஸிஸ்டிங் கஸ்டமராக இருந்தால் நல்லா நல்லா சூப்பராக பண்ணி தரலாம். ஓகேங்களா? அதனால் ஒரு பொலேரோ சின்ன பிக்கப்பு வாங்கணுன்றவங்க வந்து சென்னையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட் யுவராஜ் கிட்ட தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் அண்டு நல்ல ரேட்டுக்கும் முடிச்சு தரேன். ஓகேங்களா? வாங்க, நேரில் வாங்க, இன்னும் நல்லா கம்மி பண்ணி தரேன். வாங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற வண்டி வந்து டாடா இன்ட்ரா we thirty. இன்ட்ராலே சக்ஸஸ்ஃபுல் மாடல் வந்து we thirty. ஓகேங்களா? அதுவும் இந்த வண்டிக்கு வந்து பக்கா ஷோரூம் கண்டிஷனுங்க. பைப்பு பாடி வித் டிவி கோச்சஸில் கட்டினது, திருச்சி டிடி கோச்சஸில் கட்டினது. அதனால் வண்டி வந்து இன்ஜனு, கியர் பாக்ஸு எல்லாம் பக்கா கண்டிஷனு. நாலு டயரும் நல்லாயிருக்கும், சேஸ் எல்லாமே சுத்தமாக இருக்கும், குறைய சொல்ல முடியாது வண்டியில்.
இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு. சரிங்களா? இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸு வர டிசம்பர் வரை இருக்குது, எஃப்சி ஒரு வருஷம் இருக்குது. ஆகையால் இந்த வண்டிக்கு லோனும் வந்து மேக்ஸிமம் அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வரை லோன் ஆகும். நாங்கள் இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்போதாயிரம் ரூபா. ஓகேங்களா? அதனால் ஒரு நல்ல ட்ராக் உள்ள வரங்களா வாங்க, ஒரு அஞ்சரை லட்ச ரூபா வரைய லோன் நம்ம ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா? வண்டி ஒரு நல்ல வண்டியை ஓட்டிகிட்டு போவீங்க. அதே மாதிரி ஆயில் சர்வீஸு எல்லாமே பண்ணி வச்சுருக்கீங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் எதுவுமே செலவு பண்ண தேவையில்ல. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி டீசல் போட்டு லோடு ஓட்ட நாளைக்கே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இல்லை ஃபுல் கேஷில் வரவங்களும் வாங்க, இன்றைக்கே delivery, same time same day same time delivery with all documents எல்லாம் பக்கா ரெடியாக இருக்குது. இந்த வண்டிக்கு ஆயில் சர்வீஸ் கூட நாங்கள் பண்ணி வச்சுருக்கிறோம். அதனால் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. வண்டி எடுத்தால் அடுத்த டென் தௌசண்ட் கிலோமீட்டருக்கு நீங்கள் பிரச்சனையே இல்லாமல் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கலாம். அஞ்சு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு லோன் ஆகும் இந்த வண்டி. நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்போதாயிரம் ரூபா. ஓகேங்களா? அதனால் ஒரு இன்ட்ரா பைப்பு பாடி உள்ள நல்ல வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்க. Showroom condition with neat and clean குவாலிட்டியோடு இருக்குங்க. பக்கா கண்டிஷன் வண்டி. இதை தொடர் இதை வாங்கணும்னா தொடர்பு கொள்ள வேண்டிய முகம் வந்து ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க, சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை யுவராஜ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வேகனார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். ஓகேங்களா? ஒரு ஒன்பது மாதம் தான் இருக்குது வண்டி வாங்கி. Company record, no dent no scratch, பக்கா ஷோரூம் கண்டிஷனு. ஓகேங்களா? இது நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டூர் வண்டி ஓட்டணுன்றவங்க வந்து இந்த வண்டியை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? வண்டி பக்கா கண்டிஷன், பிராண்ட் நியூ வண்டி. அப்படியே பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஸ்டெப்னி கூட அன்யூஸ்டில் அப்படியே இருக்குது. ஓகேங்களா? இதற்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. வாங்க நேர்கள் நேரில் வாங்க, நம்ம இன்னும் கூட பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். லோனும் அரேஞ்ச் பண்ணி தரலாம். சிபிலும் மற்றபடி ட்ராக் நல்லா இருந்தால் உங்களுக்கு நம்ம சிபில் பண்ணி இது பண்ணி கொடுத்துடலாம், லோன் பண்ணி கொடுத்துடலாம். கேஷ்னாலும் ரெடி கேஷ்னாலும் பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் ஒரு நல்ல வண்டி டூர் ஓட்டணும் ஆசைப்படுறீங்க, ஓலா ஊபரில் ஓட்டணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா driving licence, Aadhaar card, PAN card எடுத்துகிட்டு வாங்க. டவுன் பேமெண்ட் கட்டுங்க, இந்த வண்டியை ஓட்டிட்டு எடுத்துகிட்டு போங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அசோக் லேலாண்டு தோஸ்து ஸ்ட்ராங்கு, எல்எஸ் ஸ்ட்ராங்குங்க. நாலு போல்டு வண்டி, brand new condition, one year வெஹிக்கிள்ஸுங்க இது. அடுத்த வருஷம் வரைய எஃப்சி இன்சூரன்ஸ் இருக்குது வேலிடிட்டியில். ஓகேங்களா? இந்த வண்டி வந்து வெறும் பதினேழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனரு, நாலு டயரும் கம்பெனியில் வந்து பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. ஓகேங்களா? தொட்டி பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல கட்டின பாடிங்க இது. மாஸ் பாடி பில்டர்ஸ் ராசிபுரத்தில் கட்டினது. பக்கா கண்டிஷன் வண்டி, அருமையாக இருக்குங்க வண்டி இது. லோ மைலேஜ் லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி இது. இதை நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. ஓகேங்களா? வாங்க, விலை இன்னும் அனுசரித்து தரலாம். லோன் வேணால் லோன் பண்ணி தரலாம். அப் டு செவன் லேக்ஸ், ஏழு லட்ச ரூபா வரை லோன் பண்ணி தரோம். ஓகேங்களா? நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் பண்ணி தரலாம். அதனால் இந்த வண்டி வந்து ஃபுல் கம்பெனி ரெக்கார்டு தான், நோ ப்ராப்ளம், எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி தரமாக இருக்கும், பிராண்ட் நியூ. பத்து லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் புது வண்டி வாங்குறதுக்கு ஒரு வருஷம் ஓடின வண்டியை வெறும் நீங்கள் ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வாங்க போகிறீங்க. அதனால் வாங்க, நேரில் வாங்க, இன்னும் கூட விலை அனுசரித்து கொடுக்கலாம். ரெடி கேஷ் பேமெண்ட்டுக்கு நல்ல பார்கெயின் பண்ணி நல்லா இன்னும் கம்மி பண்ணி தரேன். ரெடி கேஷ் பேமெண்ட்னா சொல்லுங்கள், நல்லா இன்னும் குறைச்சி தரேன். ஓகேங்களா? Thank you, thank you. வணக்கம், Vannam Media நேயர் அனைவர்களுக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஜிஜி டிரான்ஸ்போர்ட், சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை சென்ட்ரல் பக்கத்தில் இருக்கிறது ஜிஜி டிரான்ஸ்போர்ட்டு. ஒரு தரமான வண்டி வாங்கணும்னா ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க. நம்மக்கிட்ட எல்லாமே குவாலிட்டியான லேட்டஸ்ட் மாடல் மட்டும் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஒன்று நம்மளோட மாடலே வந்து பதினெட்டுக்கு மேலே தாங்க இருக்கும், பதினெட்டு கீழே இருக்காது. அதனால் நேயர்கள் எல்லாம் லேட்டஸ்ட் வேணுன்றவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். நம்மக்கிட்ட பதினெட்டுக்கு மேலே தான் வண்டியே இருக்குது. பதினெட்டில் டாடா ஏஸ் இருக்குது, அசோக் லேலண்ட் தோஸ்த் இருபத்தி ரெண்டு இருக்குது, அசோக் லேலண்ட் தோஸ்த் இருபத்தி மூணு இருக்குது. இப்போ நம்மளுக்கு புதுசாக ஒரு வேகனார் டூர் வண்டியும் வந்திருக்கு. இது வந்து நைன் மந்த்ஸ் ஓல்டு வண்டி, ஒம்பது மாதம் தான் ஆகுது இந்த வண்டி எடுத்து. அதனால் நீங்கள் ஜிஜி டிரான்ஸ்போர்ட்டை காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு லேட்டஸ்ட் வண்டிங்களை நாங்கள் தரோம். நம்மக்கிட்ட வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே எடுத்து ஸ்ட்ரைட்டாக ஓட்ட வேண்டியதானுங்க. சர்வீஸுன்ற வார்த்தைக்கே இடம் இல்லை, நம்மளே எல்லாமே சர்வீஸ்லாம் பண்ணி. அதனால் நீங்கள் ஒரு தரமான வண்டி வாங்கணும்னா நம்மக்கிட்ட வாங்க. ஒன்லி கேரண்டி அண்ட் குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் நம்ம கொடுக்குறோம். அதனால் லோடு வண்டி தேவைப்படுற மக்கள் அனைவரும் சென்னையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க, உங்களுக்கு தரமான வண்டியை நாங்கள் தரோம், வாரண்டியோடு தரோம். இதில் முக்கியமாக சொல்லக்கூடியது எங்கள் வண்டி ஃபால்ட்டு வைக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி.